Welcome to Attha Kitchen. நம்ம இன்றைக்கி மட்டன் லிவர் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை. இப்போ இது கூடயே நம்ம ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே நம்ம காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் நார்மல் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ண லிவரை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி, உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கடைசியாக நம்மளுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை போட்டு இறக்குறோம்னா நமக்கு சுவையான மட்டன் லிவர் ஃப்ரை ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஆத்தா கிச்சன் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவு மருந்தும் ஒன்றே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய் ஃப்ரம் ஆத்தா கிச்சன்.